உன் கலரே இதானே? உன் ஃபோனில் மாத்திரம் நல்லா கலராக அப்படியே இருக்க.
நீ போனா அது 1962ல எவனோ யூஸ் பண்ண போனு.
எந்த ஃபோனாக இருந்தாலும் நம்ம முகம் என்ன இருக்கோ அதுதான் அங்கே பிரதிபலிக்கும்.
ஏன் இந்த இப்போ என் ஃபோனை காட்டவா எப்படி இருக்கீங்கன்னு?
அதான் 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 வந்ததில் உன் ஃபோனில் அப்படி இருக்குது, என் ஃபோனில் அப்படி இருக்குது.
இல்லை
சரி வாங்க விஷயத்துக்கு வருவோம்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் என்ன, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை ஓவராக நாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஆ
இது என்னது?
என்ன அது இதில் என்ன இதா?
ஆ, எப்படி இருக்கீங்க?
அதுக்காக உன் ஃபோனை நான் வாங்க முடியுமா?
ஆ
என்கிட்ட ஏதோ ஏழைக்கு தக்க எள்ளூருண்டை இவ்வளோதான்.
ஆமாம், நான் மட்டும் பெரிய ஆப்பிள் போனோம் ஐ போனோம் 1,50,000க்கு வாங்கி வச்சுருக்கேன்.
அது
32,000 ஓவா.
32,000 ஓவாவான்.
ஆமாம்,
32,000 ரூபாய்க்கு 3,900 ரூபா மாதம் மாதம் டிவி கட்டுறவே நான்.
அதுலேயும் இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த ஃபோன் மாடல் என்னன்னு ராதா பியூட்டி சென்டர் அவர் ஓனர்கிட்ட போனை போட்டு சூர்யாக்கா யூஸ் பண்ணுற மொபைலோட மாடல் என்னமான்ட்டு அவர் வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு, கேட்குறீங்களா?
ஐயய்யா நீ வையி முத, நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். சரி வணக்கம் நட்புகளே. இன்று வந்து நம்ம அண்ணன் கேப்டன், மதுரை மண்ணின் மைந்தன், மறைந்த கேப்டன் ஐயா விஜயகாந்த் அண்ணன் அவர்களுக்கு வந்து இன்றைக்கி நினைவு நாள். ஒரு வருஷம் ஆச்சு, எப்படி போச்சுன்னே தெரில. ஒரு வருஷம் இப்போ மாதிரி தெரியுது, ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. குரு பூஜைன்னு சொல்லி இப்போ ஃப்ளக்ஸு பேனர்லாம் பார்த்தேன், காலையிலையும் பார்த்தேன். வீடியோக்கள் நிறையா அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அவருடைய சாங்ஸை வச்சு வீடியோக்கள்லாம் நிறையா வந்து இன்றைக்கி போஸ்ட் பண்ணுவோம் அவர் நினைவாக. ஏன்னா நம்ம ஒரு யூடியூபராக, ஒரு நடிகராக, ஒரு செலிப்ரிட்டியாக எங்களால் என்ன முடியுமோ அதை நாங்கள் வந்து இன்றைக்கி வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு 100 பேருக்கு அம்மன்லேருந்து ஏப்பா
10 பேர்னு கூட சொல்லுங்க, நான் நம்புகிறேன். எதுக்கு இப்படி குண்டா குண்டாவா போய் சொல்கிறீங்க?
சம்பாதிக்கிற காசில் இதை மாதிரி ஏதாவது ஒரு நல்லது செஞ்சாதான்.
ம்,
உணவுக்கு வந்து செலவு பண்ணுறதுல ஒரு தப்பும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 100 பேருக்காவது சாப்பாடு நம்ம வாங்கி கொடுக்குறோம். திருப்பரங்குன்றம், பசுமலை, அந்த பக்கம் இருக்கிற ஏரியாக்கள் உள்ள மக்களுக்கு பூரா வந்து சாப்பாடு வாங்கி போய் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதை வந்து வீடியோவாக எடுத்து விளம்பரம் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு வந்து இது இல்லை. ஏன்னா ஒரு 100 பேருக்கு கொடுக்குறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அங்கங்கே வந்து இன்றைக்கி அவருடைய பேரை சொல்லி 5000 பேருக்கு அன்னதானம், இது போக நிறையா ரத்த தான முகாம்கள், இன்னும் என்னென்னமோ நடக்கும். நம்ம செய்கிற இந்த ஒரு 100 பேர் இதை எடுத்து வீடியோவாக போஸ்ட் பண்ணி மக்கள் முன்னால் வந்து பப்ளிசிட்டி ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம மனசுக்கு தெரியும், நம்ம மனசாட்சிக்கு தெரியும். நம்மளால் ஒரு 100 பேர் சாப்பிட்றாங்கன்னா இப்போ நாங்கள் 2 பேரும் ஆளுக்கு 50 50 ரூபா, எப்போ ஆளுக்கு 50 50 பொட்டணம் வாங்கி கொடுக்க மாட்டோமா?
கண்டிப்பாக கொடுக்கலாம்.
அப்புறம் என்ன உணமோ 100 பொட்டணமா அப்படின்னு சொல்லி நீ ஆச்சரியமாக பார்க்குற.
இல்லை என்ன பேசுகிறானா?
இல்லை அதை நான் செய்வேங்கிற நம்பிக்கை உனக்கு இல்லையா?
இல்லை இருக்கு இருக்கு.
எதை வச்சு சொல்கிறப்ப? ஆ ஆளை பாரு. நண்பர்களே,
சிரிக்காம காமெடி பண்ணுற ஒரே ஆள் யாருன்னா அது உங்கள் மாமா மட்டும் தான்டா.
இது காமெடி கிடையாது. எனக்கு விஜயகாந்த் அண்ணான்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அது ரைட்டு தான்.
ஆமாம்.
அதுக்காண்டி நான் 100 பேருக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம்
100 பேருக்கு எவ்வளோப்பா வரப்போகுது? 1400 ரூபா தானேப்பா.
எப்படி வரும்?
அப்புறம் ஒரு சாப்பாடு எவ்வளவு?
ஆ
140 ரூபா. அப்போ எவ்வளவு?
ஆ, 100 சாப்பாடு எவ்வளவு? பிஏ எக்கனாமிக்கு கணக்கு போடுங்க.
ஓ, 14,000 ரூபா வருதா?
பிஏ எக்கனாமிக்கு இந்த சர்டிஃபிகேட்டை தானே நானும் 6 வருஷமாக கேட்குறேன்.
14,000 ரூபா. 14,000 ரூபானே வச்சுக்கிருவோம். நான் ஒரு 7,000 ரூபா, நீ ஒரு 7,000 ரூபா போடு, ஆளுக்கு பாதி பாதி போட்டு வாங்குவோம்.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம்.
இன்னும் ஏன் கர்த்தர்கிட்ட போகிற? வாங்க ஈசு.
ஏன் இசு?
வேலை பார்க்க வேணாமா?
ஆ போ போ, நீ ஐயப்பா, நீ பார்க்குற அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வேலைய
போங்க இந்த பக்கம். ஆ ஆகமில்ல நடமில்ல நடமேனி என்னாகும்.
சும்மாவே அது தடமா பாய வச்சு படுத்துறோம் ஈஸ்வரிமா.
இல்லை இல்லை, அது நடைய பாரு.
எங்க சார் நல்லா இருக்கணும்.
போங்க பப்பு தள்ளுமா.
இருங்க போங்க.
ஆ போங்க போங்க போங்க. எப்படி நானும் மூடிக்கிறவா?
இல்ல இல்ல தள்ளிக்கங்க சார்.
போங்க. அட போமா. ஆமாம் போங்க.
தள்ளி தான் வாப்பாங்கிட்டு அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்க போயிட்டீங்களா?
ஆ இன்னும் எவ்வளோ மெதுவாக போகுது பாரு, ஆளை பாரு. அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தால் திருப்பி இருந்தா நீங்கள் தள்ளுங்க சார் அப்படின்ட்டு அப்படியே நாங்கள் தள்ளிட்டாலும் ஏற்கனவே நான் ஒன்று சரிப்பா நம்ம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் அந்த டாப்பிக்கை விட்டுட்டு வேறு டாபிக் போகுது.
விஜயகாந்த் அண்ணே இதுக்கு
விஜயகாந்தனுடைய நினைவு நாளுக்கு இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு 100 பேருக்காவது சாப்பாடு செய்யணுங்கிறது எங்களுடைய விருப்பம். ரொம்பலாம் வராது, 7000 ரூபா 7000 ரூபா தான்.
சரி அதை விடுங்க.
ஆ
மெர்சிம்மா வாங்கி கொடுத்தா பிராண்டட் வாட்ச் கிடக்குது. உங்கள் சங்கரநாராயண வாங்கி கொடுத்தா பிராண்டட் வாட்ச் இருக்குது. நான் வாங்கி கொடுத்த மலர்தனி அவங்க வாங்கி கொடுத்த பிராண்டட் வாட்சும் இருக்குது.
மலர் தண்ணியில் வாங்கி கொடுத்த வாட்சும் இருக்குது.
எல்லா வாட்சும் இருக்குது. ஆனால் கடைசியில் ஒன்றுமே இல்லாத பிச்சைக்கார பையன் இருந்த ஓடாத வாட்சை கட்டி,
அது எதுக்கு நான் கட்டினேன்னா இந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸுக்கு இந்த கருப்பு கலர் வாட்சு மேட்சாக இருக்கும்.
ஆனால் அது
அது ஓடுது ஓடலை. இப்போ மீடியாவுக்குள்ள வீடியோவில் பார்க்குறவங்கலாம் இது ஓடுதா இல்லை ஓடலையா, இதில் மணி என்னன்னு சொல்லியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் இருப்பா, முக்கியம் இருக்கட்டும்.
வாழ்க்கையில் டைம்ங்கிறது எவ்வளோ முக்கியம்.
அதுக்காக என்ன செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் எவன் வாட்சை பார்க்குறேன்?
டே என்னத்தை வாங்கி கொடுத்தான்னு நான் உனக்கு சொல்லவாடா. உங்கள் மாமா அந்த பழைய சட்டையும் இந்த ஓடாத வாட்சையும் தாண்டா வாழ்க்கை முச்சூடு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன பிராண்டால வாங்கி கொடுத்தாலும் 2 நாளைக்கு யூஸ் பண்ணுவாரா.
எனக்கு அது போதும்.
என்னை ஒருத்தியை மட்டும் தாண்டா என்ன தூக்கி வீசாமல் வச்சிருக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதுதான் என் தப்பு, என் தலையெழுத்து. என்ன ஒன்று சொல்கிற? சரி
இல்லை காலில் வந்து அதுக்கு காலை முச்சு கூட கும்பிடணும்டா. உடனே போடுவாங்க என்ன சம்பளம் வரப்போதா.
ஆ நல்லது.
அவங்க அப்படிதான் நேற்று லைவ்ல போட்டாங்க தெரியுமா? என்ன கவனிப்பு ஓவரா இருக்குது, சம்பளம் வரப்போதா.
என்ன நேற்று சம்பளம் வரப்போகுதுங்கிறது காரணத்துக்காக தான் நேற்று அடி வாங்கினதை கூட பொறுத்துக்கிட்டு அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணா. உங்களுக்கு தெரியுமா, நேற்று உண்மையிலே முந்தா நாள் நைட்டு அடி வாங்கினா.
என்ன ஏன் இந்த வீடியோவிலே வச்சு நான் உங்களுக்கு இப்போ உடைக்கிறேன்டா. உங்கள் மாமனை பற்றி உங்களுக்கு தெரியாது இல்லடா. இப்போ பாரு, என்னைய பாருங்க, கண்ணை பாருங்க.
பார்க்குறேன், கண்ணை தான் பார்க்குறேன். என்ன அப்போ நீ அடி வாங்கலை?
இல்லை நீங்கள் என்னைய அடிச்சு இல்லை
சரி நீ அடிச்சில, அடித்ததுக்கு நான் உன்னை என்ன சொன்னேன்? நான் இனி இங்கே வரா டேய், அப்படி சொல்லலை.
அடித்த இடத்துல அடிக்காத வேற இடத்துல அடி நீங்கள்.
இனிமே அடித்தேன்னா உனக்கு அவ்வளோதான், மரியாதை கெட்டு போயிடும்.
ம்
என் வீட்டுக்கு நான் எல்லாம் செலவு பண்ணுறேன், வைப்பேன், நான் போவேன் வருவேன். அவங்கள பற்றி நீ பேசக்கூடாது, குறிப்பாக என் பிள்ளைகளை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நேற்று ப்ராமிஸ் வாங்கியிருக்கேன். அதனால தான் நேற்றுலேருந்து வீடியோக்களில் எதுவுமே என் பிள்ளைகளையோ சுமியவும் பேசாமல் இருந்தா. அப்படியே நான் சைக்கிள் கேப்பில் என்ன பண்ணியிருக்கா, நான் கிளம்பி ஏதோ ஜாமான் வாங்க போனேன்னு நினைக்கிறேன். அந்த நேரம் சிகரெட் வாங்க போனேன். அந்த நேரம் உட்காந்து சுமியை பற்றி அதை கமெண்ட் போட்டோன்னே வேக வேகமாக 4 வார்த்தையில் விட்டுருக்கா. நான் உள்ளே வந்தோன்னா அப்படியே அடக்கி வாசிச்சா. நேற்று நீங்களே பார்த்தீங்க, சமையல் வீடியோ போட்டாலா சாப்பிட்றத காய்கறிக்கு நறுக்கிற வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருக்கா, அதை போஸ்ட் பண்ணுவா. பூரா வந்து இப்போ டாப்பிக்கை மாற்றி விட்டுட்டேன். இனிமேல் குடும்பத்தை பற்றியோ என் பிள்ளைகளை பற்றியோ பேசுனேன்னா உனக்கு செருப்பு பிஞ்சிரும், சம்பளம் வராதுன்ட்டேன்.
ஏன் அப்போ அவள் பேசும்போது ஒன்று என்ன இழுச்சுக்கிட்டு
அவள் பேசுனா அவளுக்கு சம்பளம் கொடுக்குறேனா?
அவ பேசுனா இங்க உனக்கு சோறு கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க.
அவளுக்கு சம்பளத்தை கொடுக்குறேனா?
ஏன் அப்புறம் மற்ற செய்யறதெல்லாம் செய்யறது இப்போ இந்த பிரச்சனை இப்போ இந்த ஜெயில் பிரச்சனைக்கெல்லாம் செலவழிச்சதெல்லாம் பணமா தெரியலையா?
என்ன செய்கிறது?
அதை நான் ரோட்டில் கிடக்க வச்சேன்.
ஏ அதுக்காக ஏப்பா இதெல்லாம் இங்கே பாருங்க, ஜெயிலு
ஏன் 3 மாதம் எதுவுமே கேட்காம தானே கம்முன்னு பொத்திக்கிட்டு இருந்தேன்.
நீ 3 மாதம் கேட்காம விட்டதுக்கு தான் ஏற்கனவே 3 வருஷமாக உனக்கு சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
அப்போ போய் அங்கே போய் செஞ்சதெல்லாம் அது குடும்பத்துக்கு சேவை, நான் ரோட்டில் போகிறவனுக்கா செஞ்சேன். அதே 20 வருஷமா வாழ்ந்து தானே எல்லாத்தையும் கொடுத்து போட்டு வெறும் ஆளாக வந்தேன்.
ஏ குடும்பம்னு தாலி கட்டியாச்சு, பொண்டாட்டி புருஷனா கொடுக்கத்தான் செய்வாங்க.
அப்போ உடனே நம்பி நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டது யார்? நீங்கள் தானே கூப்பிட்டீங்க.
என்னை நீ நம்பியே வர வேணாம். உன்னை நான் நம்பி வர சொன்னேனா?
அப்புறம் யாரு?
சும்மா உட்காந்துக்கிட்டு என்னை நம்பி வந்துட்டீங்க நம்பி வந்துட்டீங்க, எனக்கு அதை பண்ணுங்க இதை எதுக்கு?
ஆ
நான் சொல்லவா, நானாக பார்த்து மனசு வச்சு உனக்கு செஞ்சாதான் இனிமே. ஏன் உனக்கு வருமானம் இல்லையா?
சரி. ம் ஏன் அவளுக்கு வருமானம் இல்லையா?
உனக்கு யூடியூப்பில் வருதுல்ல? ஏய் அவளை ஏன் நீ போய் இழுக்கிற?
அவள் சம்பாதிக்கலையா?
ஓ வேலை என்னமோ அதை மாத்திரம் பாரு.
அப்போ இப்போ அவளை வச்சு தான் பிரச்சனையாக ஓடுது. அவனுமே என் பிள்ளையா பேச மாட்டான், என் பொண்டாட்டி பேசுனா அப்போ அவளையும் பேச வாய மூடு, இல்லைன்னா இங்கே உனக்கு சோறு கிடையாது படுக்க கிடையாது ஓடுன்னு சொல்லிடுவேன். அப்புறம் நீ சம்பளம் கொடுக்க மாட்டேன்னா இங்கே நான் சோறு போட மாட்டேன்.
நான் போகிறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
நல்லா தாராளமாக நான் போவாங்க, நல்லா வடிச்சு வடிச்சு போடுவேன்.
நான் போனதுக்கப்புறம் உக்காந்துக்கிட்டு அங்கே போனை போட்டுக்கிட்டு எப்போ வர எப்போ வரேன்னு சொல்லி இது மைனா பட வில்லி மாதிரி பேசக்கூடாது.
ஏன் நீ கிறிஸ்மஸுக்கு போய் கேக் வெட்டிங்களா?
ஆ
ஒரு ஃபோன் நான் பண்ணேன்னா அவங்க முன்னாடி சொல்லுங்க.
அதுக்கு தான் நைட்டு வச்சு வச்சு என்னை செஞ்சியில். அப்புறம் என்ன சண்டை நடந்துச்சுல?
எதுக்கு இனிமேல் ஃபோன்லாம் பண்ண மாட்டேன், ஃபோன் பண்ணவே மாட்டேன். எப்பயா இருந்தாலும் தேடி வருவீங்களா, அப்போ நான் பார்த்துக்கிறேன் மொத்தமாக. இனிமேல் நான் ஃபோன்லாம் பண்ணவே மாட்டேன்.
தேடியே வரலன்னா என்ன பண்ணுவ?
தேடி வரலாம், தேடி வந்து விழுப்பேன்.
இது தேவையில்லாதது. இதுக்கு தான் நான் வந்து அங்கே போகிறதே கிடையாது. போனால் வந்து பின்னாலே இப்போ மொதல் வீடு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வீடை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்துக்கிட்டு நேராக தகராறு பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது, தண்ணியை போட்டுட்டு வந்து நின்று கதவை போட்டு டொம்மு டொம்முன்னு உடைக்கிறது, வண்டிகளை தள்ளி விடுறது, இந்த வேலை வைக்கிறாங்கிறதுக்காகத்தான் இவளை வந்து என்னால் வந்து எதை எப்படி சொல்கிறது, மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் ஏதோ பயந்து பயந்து,
மெல்ல முடியல முழுங்க முடியலன்னா துப்ப வேண்டியதானே, அதையே வாய்க்குள்ள வச்சுட்டு உதப்பிக்கிட்டு இருக்கீங்க.
நான் கேட்குறது பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை தேவையா? எனக்குன்னு சொல்லி என்ன இருக்குது? எல்லாமே முடிஞ்சு போச்சு. நான் போடுறதும் பழைய சட்டை, பழைய வாட்சு, சாப்பிட்ற ஒன்று சோத்துக்காக வாழ்கிறேங்கிற அந்த ஒரு பேர் தான் இப்போ எனக்கு இருக்குது. சுரணைக்காக நான் வாழவே இல்லை. சூடு சுரணா மான மரியாதை இருக்கிறவன் ஒரு நிமிஷமாவது இங்கே இருப்பானா? சரி அன்புக்காக இருக்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ ரொம்ப ஓவராக போகிற. வார்த்தைக்கு வார்த்தை இருந்தால் இப்போ நான் எதுக்காக நான் வீடியோ போட வந்தேன்? நீ உட்காந்துக்கிட்டு நீ ஒரு பக்கம் ஒரு டாப்பிக்கை கொண்டுக்கிட்டு போகிற, எதுக்கு உனக்கு இந்த வேலை?
சரி நீயே பேசு.
நான் சொல்கிறத கேளு, பதிலை சொல்லிட்டு போ.
இல்லை பரவாயில்ல விடு, நீ மூணு பேச பேச நான் ஏன் நீ என்ன இதுக்கு உட்கார சொல்கிறீங்க? நீங்களே பேசிக்கங்க.
நான் சொல்கிறதுக்கு பதிலை சொல்லிட்டு போ.
தெரியுதாடாப்ப? நான் வரவே மாட்டேன்பே, நீ உட்காரு, நீ நேராக பதில் சொல்லு.
சரி போ, நான் பேசிக்கிறேன், போ போ கிளம்பு.
ஆ
பெரிய நீ வந்து உட்காந்து தான் இப்போ எனக்கு வந்து இதாக போதா?
அப்போ இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் அழிஞ்சு.
பேசினதெல்லாம் நான் ஒன்றும் பிடுங்க முடியாது, பிடிங்கிட்டு போ. முகரைய பாரு. நான் ஒன்று சொல்லவா, இவ ராஜ்யமாக நடக்கணும்னு சொல்லி இவ நினைக்கிறா. நான் என்ன சொல்கிறேன், சரி எங்கள் அம்மா வீட்டில் போய் எனக்கு என்ன இப்போ வீடியோ போட தெரியாதா? சரி நேற்றுலேருந்து சமாதானமாக போயிட்டோம். சரி அவளும் வந்து உட்காரட்டும், நம்ம ஏதோ பேசுகிறோம், இன்றைக்கி விஜயகாந்த் அண்ணனுடைய நினைவு நாள், போய் சாப்பாடு செஞ்சு போடுவோம் அப்படின்னா இவளாக போய் தனியாக இவளை கொடுக்குறது கொடுக்கட்டும், நான் தனியாக போய்க்கிறேன், நான் 50 பேருக்கு நான் போய் கொடுத்துக்கிறேன் சாப்பாடு. இவளை நம்பி நான் கிடையாது, என்னையை நம்பி அவள் கிடையாது. இவளுக்கு வருமானம் வருது, இவ செய்ய வேண்டியதானே. சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த யூடியூப் வருமானத்துக்கு தாங்க இவ இருக்கா என்கிட்ட. ஓப்பனாகவே நான் சொல்கிறேன். நேற்று முந்தா நாள் அவ்வளோ சண்டை நடந்துச்சுல, எதுக்கு அமைதியாக போனேன்? உண்மையிலே அடி வாங்கினா, வாங்கலைன்னு சொல்லி என்கிட்ட பொய் சொல்கிறான். என்னை அடித்தா, அடித்த இடத்துல அடிக்காதப்பா வேணாப்பா, பிரச்சனையாகி போயிடும், அப்புறம் நான் இப்போ ஒன்றா ஓசியில் தின்னுக்கிட்டு இருக்கேன், என் காசை கொடுத்து நான் சோறு திங்கிறேன், ஏன் என்னையவே நீ எதுக்கு நீ அடிக்கிற இந்த வேலையை வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்லி நான் தான் திட்டினேன். அதுக்கப்புறம் தான் அவள் அடிக்கிறத விட்டா. ரொம்ப பிரச்சனை பண்ணேன்னா லெதர் பேக்கில் துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு ஒன்று எங்கள் அம்மா வீட்டுக்கு எதுக்கு, என் வீட்டுக்கே போகிறேன், நான் சுமி கூட தான் இருப்பேன், உன்னால் என்ன புடுங்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். அதோடு மூடிக்கிட்டு இருந்தா. சம்பளம் வர்ற வரைக்கும் இவ இப்படி தான் இருப்பாங்கிறது எனக்கு தெரியும். எதுக்கு இந்த நாடகம் போடணும் நான் கேட்குறேன். நல்லவ மாதிரி எதுக்கு நடிக்கணும்? ஒரு நாள் நேற்று கட்டுப்பட்டு இருந்தாளா? நேற்று இவளையெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியாது. இவ ஒரு அடங்கா பிடாரி, நல்லா தெரிஞ்சு போச்சு. நேற்று என்ன நடந்துச்சு? சாப்பாடு வீடியோ, சமையல் பண்ணி வீடியோ ஏதாவது. இப்போ கூட நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி விஜயகாந்த் அண்ணனுடைய நினைவு நாள், வா ரெண்டு பேர் அவருடைய பாட்டாக செலெக்ஷன் பண்ணி பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணி வேறு வச்சுருக்கேன். நான் ஏதாவது ரெடி பண்ணேன்னா இவள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுவேன், அந்த நேரம் போய் தேடிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அதே மாதிரி அவள் ஏதாவது ரெடி பண்ணால் எனக்கு அனுப்பி விட்ருவா. இப்போ கூட ஒரு சாங்கு நான் வந்து தனியாக வந்து ரிஹர்சல் பண்ணி வச்சுருந்தேன் இந்த விஜயகாந்த் அண்ணனுக்காக. ஃபஸ்ட்டு அவர் இறந்தப்போ ஒரு பாட்டு பாடினாங்க தெரியுமா? ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். இந்த பாட்டை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தனியாக உங்களுக்காக நான் ஷார்ட்ஸில் போடுறேன், ஒரு நிமிஷம் பாடி, சரியா? இவ்வளோ ரிஹர்சல் பார்த்து இவ்வளோ பண்ணி வைக்க இப்போ கடைசி நேரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு எதுக்கு சுமி மூத்திரத்தை குடிக்க போகணும்? அவளை போய் இப்போ பேசி என் பிள்ளைகளை பேசாத சுமியை பேசாதன்னு சொல்லி தானே உட்கார வச்சேன். அப்படி இருந்தால் சண்டையை ஆரம்பிச்சு விட்றது யார்? ஒழுங்காக இருந்து ஒழுக்கமாக வாழ்ந்து சம்பாதிக்கிறத வந்து நீ தான் வாங்குற எல்லாமே. அப்புறமும் ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? என்னையை போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எனக்கு தினம் இதுதான் பிரச்சனையா? இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இவளை வச்சு வீடியோ எடுத்து தான் சம்பாதிக்கணும் அப்படி அவசியமும் எனக்கு கிடையாது. இவ உட்கார்ந்தாலும் உட்காரலைனாலும் எனக்குன்னு இருக்கிற ஃபேன்ஸு, எனக்குன்னு இருக்கிற ரசிகர்கள் என் தங்கச்சிங்க என்னைய பார்க்கத்தான் போகிறாங்க, என் மாப்பிள்ளைங்க என்னை ரசிக்க தான் போகிறானுங்க என் காமெடியை. நேற்று கூட இவளை நல்லா பாருங்கள், 2 நாள் அந்த கேக்கு வெட்டின அன்னைக்கு உள்ள வீடியோ 94K போயிருக்கு. யாருனால? நான் வந்து உட்காந்ததுனால. அந்த பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கட்டி இவ பக்கத்தில் அதே பச்சைக்கு பச்சை மேய்ச்சா இவளுக்காக நின்னதுனால அந்த வீடியோ 94K போட்டிருக்கு, யூடியூப் வியூஸ் கொடுத்துருக்கான். அதே மாதிரி நேற்று சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியே வந்து நான் இல்லை, ரஜினி மாதிரி இல்லை, ஏதோ அவரை மாதிரி ஒரு 50% இருக்கேன்ல. அந்த ஹேர் ஸ்டைலு அந்த சாங்ஸு ஷார்ட்ஸு பண்ணும்போது கூலிங் கிளாஸ் போட்டு அந்த முடியை வந்து கொஞ்சம் லேசாக அப்படி எடுத்து விட்டு ஒரு பார்க்கும்போது ஒரு ரஜினி மாதிரி ஒரு இருக்குது. பார்க்குறவங்க நேற்றே பாருங்கள், இது வச்சா ஓட்போல் சிக்கா அழகா சூர்யா அழகா அப்படின்னு வச்சதில் நான் தான் 57%, இவன் 43%. இவளே தோத்துட்டா. இவளத்துக்கு இவளோட ஐடியில் இவளுடைய சூர்யா மீடியா ஆஃபீஸில் போட்டதில் இவ தோத்துட்டா. சொந்த தொகுதியிலே இவளுக்கு டெபாசிட் கிடைக்கல, தோத்துட்டா. தோல்வி மோகம், ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே. இதை விட்டுவிட்டு இப்போ எனக்குன்னு ரசிகர்கள் இருக்காங்கல்ல, உன்னைய நம்பி நான் இருக்கேனா? சரி அப்படியே வச்சுக்க, நீ பக்கத்தில் உட்காந்து உன்னைய வச்சு வீடியோ போட்டு வியூஸ் பார்த்து அதில் வர்ற வருமானத்தை நான் கொண்டு போய் என்ன என் பொண்டாட்டிக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் பேரனுக்குமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா காசையும் நீ தானே வாங்குற. ஒரு ரூபானாலும் கணக்கு எழுதி வச்சு இது எதுக்கு செலவு பண்ண, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குற. ஒரு நோட்டு போட்டு எழுதுகிற. நைட்டு நைட்டு உட்காந்து என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி என்னுடைய ஆப்லேயே போய் தேடி தேடி பார்த்து இதை எதுக்கு செலவு பண்ண அதுக்கு எதுக்கு பண்ணேன்னு சொல்லி கேட்குற.
ஆக மொத்தத்தில் ஓ ராஜ்யம் தான் நடக்குது. நான் ஒரு கொத்தடிமையை விட கேவலமாக தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளவு பண்ணுறவனுக்கே நீ வந்து தண்ணி காட்டுறேன்னா, உன்னை நான் ஒன்று சொல்கிறேன், நீ தனியாக போகிறதா இருந்தால் கூட போய்க்க, இல்லையா இந்த வீட்டிலே நீ தனியாக வாழ்கிறதா இருந்தால் கூட வாழ்ந்துக்க. வாடகை கொடுக்குறது என் பொறுப்பு, நானே பணத்தை செட்டில் பண்ணுறேன். மாதம் மாதம் கரண்ட் பில்லு வாடகை தர்றேன். என்னைய நிம்மதியாக வாழ விடு. என் குடும்பம் அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வருவாரோ அப்போ வருவாரோ, ஏன்னா வாரத்தில் 2 நாள் தான் போகணும்னு எனக்கு கணக்கா? நான் சொல்கிறேன், இன்றைக்கி கூட போயிருந்தா இப்போ காலையிலே கேட்டா என்ன ஜாமான் வாங்கி கொடுக்க போகிறீங்க, அங்கே போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உடனே என்ன தெரியுமா சொல்கிற, அப்போ இன்றைக்கும் போகிறீங்க, அப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்போ நாளைக்கும் போவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறா. இதில் என்ன வம்பா இருக்குது? இன்றைக்கி போனால் ஏன் நாளைக்கு போகக்கூடாதா? ஏன் வாரத்தில் 7 நாளும் இங்கே தான் கிடக்கிறேன், 24 மணி நேரமும் உன் கவட்டையை தான் நக்கிட்டு கிடக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அங்கே போகிறதுனால என்ன தப்பு? இன்றைக்கி போய் நாளைக்கும் போனால் என்ன? அவங்களுக்கு அங்கே ஜாமான் வாங்கி கொடுக்குறதுக்கு ஆள் கிடையாது. சின்னவன் விவரம் பத்தாது. நான் போனால் தான் அவன் போனால் கறி மீன் வாங்கினா ஏமாற்றிடுறாங்க, மீன் வாங்கினா பழைய மீனை கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி கறி வாங்கினா கொஞ்சம் அவனுக்கு வாங்க தெரியலை, தேவையில்லாமல் கொழுப்பு அது இதுன்னு சொல்லி வச்சு ஏமாற்றி விட்டுறாங்க, எலும்பு கொழுப்புமா வச்சு. நான் போனால் தான் நல்ல கறியாக பார்த்து வாங்கிட்டு போய் சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்டில் வாங்கிட்டு போய் கொண்டு போய் கொடுப்பேன் நான். இதில் என்ன குற்றம்? உடனே வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நீ இன்றைக்கும் போகிற நாளைக்கும் போகிற. பிரியாணி வாங்கி கொடுக்கும்போதே இவ சட்டியை தூக்கி பார்த்து அளவு பார்த்தவ. நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், இந்த ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லலை. அப்போவே இவ மூஞ்சி எப்படி போச்சு தெரியுமா? 2 சட்டியும் வாங்கிட்டு வர்றேன், இவளுக்கு ஒரு வாளியில் கொடுத்துட்டேன். அவங்க இவ வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? 3 பேர், திலீபா, கோகுலு, இவ. நானும் மத்தியான சாப்பாடு அங்கே சாப்பிட்றேன்ட்டேன். ஆக இருந்த பிரியாணியை வந்து பாதி பாதி.
அளவா பேசு, அளவுக்கு போய் பேசாத, குத்தி புடுவேன் நான்.
என்னது என்னது?
பிரியாணியை நான் தூக்கி பார்த்தேனா? பிரியாணியில முதல்ல அந்த வாட்டை என்ன இருந்துச்சுன்னு தெரியுமா?
ஏ பிரியாணி சட்டி, ஏ இந்த பாரு, என்ன பொய்?
இல்ல பொய் சொல்ற ஒரு அளவா பேசு.
ஆ
நான் அந்த பிரியாணியை திறந்து பார்த்தேன், அது என்ன கலர்னு நான் பார்த்தேனா?
ஏன் அதை தூக்கி பார்த்ததுக்கே நீ வந்து உன் மூஞ்சி எப்படி போச்சு நான் பார்த்தேன்ல.
எதை தூக்கி பார்த்ததுக்கு?
அங்கே வாசலில் இருந்துச்சுல பிரியாணி.
முதல்ல கொண்டு வந்தியா நீ? கொண்டு வந்து இங்கே வைப்பான நான் தாம அந்த
நான் ஆமாம், நீ தானே தூக்கிட்டு வந்த. தூக்கும்போது அது வெயிட்டாக இருக்கும்போது என்ன பண்ண? ஆ
ஏன் நான் பிரியாணி பார்த்ததே இல்லையா? முதல்ல அந்த பிரியாணியை போட்டு பங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னதே மெர்சிமா.
இல்லை நாங்கள்
இதுல பிரியாணி அவங்களுக்கு கூட எனக்கு தான் குறைச்சல்னு சொல்லி நான் பார்த்தேனா?
நீ அதை தூக்கும் போதே உன் மூஞ்சி போன போக்க நான் பார்த்தேன்.
குத்தி முடியா குத்தி ஒரு அளவு போய் பேசு. அதுக்காண்டி எல்லாத்துக்கும் பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க. நீ இங்கே நான் பிரியாணியை திறந்து பார்த்தேன், நீ சத்தியம் பண்ணு.
இது பொய். நீ பிரியாணியை திறந்து பார்க்கல, நீ தூக்கி பார்த்த.
தூக்கி எதை தூக்கி பார்த்தேன்? தூக்குனா மட்டும் தெரிஞ்சு போயிருமா?
இதோட வெயிட்டோட தூக்கி பார்த்த.
ரெண்டையும் பங்கி போட்டு தானே வாங்கிட்டு வந்து கொடுத்த.
இங்கே வேறு உன் மூஞ்சி எப்பப்போ எப்படி மாறும், அது எதுக்காக மாறுங்கிறவன் கண்டுபிடிக்கிறவன் நான்.
ஓ புளி எப்படி டைப் டைப்பா மாறுங்கிறது அவங்களுக்கு தெரியும். டைப் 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 டைப்பா.
நான் உண்மையிலே சொல்கிறேன்,
ஆமா, உண்மையை சொல்லி பிரிச்சா போ. வாயை திறந்தா
இங்கே வேறு தேவையில்லாமல் வராத. நான் பேசுனேன்னா இப்போ நான் ஊடால வந்தேனா?
பொய் பொய்யா இருந்து நடக்காத பொய்யெல்லாம் பேச.
பொய்யெல்லாம் கிடையாது, உண்மையிலே தான். இங்கே வீட்டில் இருக்கிறவங்க 3 பேர், இவங்களுக்குள்ள சாப்பாட்டுக்கும் அங்கே கொண்டு போகிற சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? அங்கே என் மகன், சின்ன மகன், என் பேரன், என் மருமக இறந்து போச்சு பாருங்கள், அவங்களுடைய தம்பி, அவனுக்கு மச்சினை வேணும். இது போக நான், சுமி, எத்தனை டிக்கெட்டு, இவ்வளோ பேர் நாங்கள் சாப்பிட்ணும். அதனால நான் தான் கொஞ்சம் இது ரெண்டும் சமமாக போட்டப்போ பார்த்தா அந்த சிவப்பு வாளி கம்மியாக இருந்துச்சு அளவு. அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 500 ரூபாய்க்கு நான் பிரியாணி வாங்கினேன். வாங்கி எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு சொன்னேன், அது போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அது இப்படி பார்த்தா இவளுக்கு வந்து எலும்பு குழம்பு பூரா இவளுக்கு தான் கொடுத்தேன். ஏய் இந்தாடி எலும்பு குழம்பு பூரா நீ தானே சாப்பிட்ட.
அதெல்லாம் தூக்கி நான் இங்கிட்ட கொடுத்தேன்.
எங்கே பாரு, எலும்பு குழம்பு ஒரு பெரிய தூக்குவாளி நிறையா எலும்பு குழம்பு. இது போக அந்த கொண்டு வந்த தால்ச்சாவில் முக்காவாளி தால்ச்சாவை இவ தான் ஊற்றிக்கிட்டா. ஊற்றிக்கிட்டு அங்கே கொடுத்தது காவாலி தால்ச்சா. இதுக்கு சொல்லுங்கள், ஆசை இருக்க வேண்டியது. அதுக்காக என்ன பேராசையா? ஒரு அளவு தானே. ஏன் எலும்பு குழம்பு இருக்குங்க வேணாம், இந்த எங்களுக்கு மாத்திரம் போதுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு கோப்பையில் ஊற்றி இருக்கலாம்ல.
ஊத்திக்க, நான் வந்தாலும் வருவேன் மத்தியானம் சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னது நீ சரியா? குத்துறேன்னு வச்சுக்க அப்படியே வீங்கி போயிடும். எதுக்கு பை பையா பேசுறேன்? தாஜா ஊத்தி வைப்பா, நான் ஒரு வேளை அங்கே சாப்பிட்டா சாப்பிட்டா இல்லைன்னா இங்கே வருவேன்னு சொல்லிட்டேன். நீனா தானே எல்லாத்தையும் ஊத்தி வை ஊத்தி வை. தயிர் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்க.
நான் உன்னைய ஊற்றி வையின்னு தான் சொன்னேன், அதுக்காக சட்டியோடு உன்னைய கவுத்துன்னு சொல்லலை.
சரி, நீ கரிச்சரிச்சு திக்கிறேன்னு சொல்லி நான் ஊத்திட்டேன்.
சரி நான் ஒன்று சொல்லவா, அதுலேருந்து இப்போ நான் கொஞ்சோன்னு எடுத்து இதில் ஊற்றுறேன்னு வையே, நீ என்ன சொல்லுவ?
ம்
இந்தா எல்லாத்தையும் அங்கேயே கொண்டு போய் கொடுத்துரு, இது மாத்திரம் எதுக்கு இங்கே மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டியா?
ஆனா இன்னும் நீ மட்டும் காசு போட்டு வாங்கி இன்னும் கொடுத்துருந்தா இன்னும் ரெண்டாக்கி விட்டுருப்பேன்.
ஏன் நாங்கள் காசு போட்டு வாங்கினதே இல்லையா?
வாங்கினப்ப கூட சும்மா தான் இருந்த.
சுமிட்ட போய் கேட்டுப்பாரு, 5000 பேருக்கு ரம்ஜானுக்கு நான் பிரியாணி போட்டிருக்கேன்.
இப்போ அடுத்தவங்க அவ மெர்சிமா போட்டு வாங்கி தனக்கு நீ இந்த ஊத்து வர. இனிமே நீ பிரியாணியை வாங்கி தர வேணாம் சரியா? நீ பிரியாணியை நானே கடைக்கு ஃபோன் பண்ணி நானே நான் தனியாக காசு கொடுத்து நான் ஆர்டர் போட்டு நான் தின்னுக்கிறேன். ஓ வேலையை பாரு. நீ கொண்டே தள்ளு.
ரொம்ப நல்லதாக போச்சு போ. உன் கையால் பிரியாணியை நான் வாங்கி போட்டு தின்னுட்டாலும் வகுத்தால தான் போகும் கருமம்.
அப்படியே நீ வாங்கி கொடுத்து நான் தின்னுட்டாலும் அப்படியே 10 கிலோ வெயிட்டு ஏறிட போறேன்.
ஆமாம், நான் திங்காம தான். ஏய் நாதாரி நாயே, நீ இந்த வீட்டுக்கு வரும்போது எத்தனை கிலோ இருந்தால் இப்போ எப்படி இருக்க?
ஏன் நீ வரும்போது வரும்போது சரி,
ஆ, எலும்பும் தோலுமா கிடந்தா. இவளை டிக்டாக்கில் பார்த்தவங்க யார் எத்தனை பேர்? 5 வருஷத்துக்கு நான் நல்லா குழு கொழுன்னு இருந்தேன் நான்.
நீ டிக்டாக்ல இருக்கும்போது என்னை தேடி வரும்போது எப்படி இருந்த? எப்படி இருந்த? யார் இருந்த?
அப்புறம்
இப்போ புது ரோட்டில் வச்சு நான் என் கூட இருக்கும்போது வீடியோ காட்டி எடுத்து நான் காட்ட வாதரத்தை.
அப்போல்லாம் நான் டிபி வந்து போய் எலும்பும் தோலுமா கிடந்தேன்.
அப்போ மூடி மூடிக்கிட்டு வர்றப்ப கொழு கொழுன்னு அப்படியே அமுல் பேபி மாதிரி வந்தார்.
ஆளை பாரு. நான் டிக்டாக்
அவங்க அம்மா அப்படியே ஆரிசு பூஸ்ட் கொடுத்து வளர்த்துச்சு.
நான் ஒன்று சொல்லவா, கடவுள் பொதுவாக சொல்கிறேன், டிக்டாக்ல இவ வந்தப்போ காஞ்சி கருவாடா போய் எலும்பும் தோலுமா பாட கம்பாக கிடந்தா. கண்ணா முடியல குழி உளுந்து போய் அப்படியே என்னைக்கு சாவுமோ நாளைக்கு சாவுமோன்னு கிடந்தா, சொங்கி மாதிரி கிடந்தா.
இப்பதான் உட்காந்து உட்காந்து நறுக்கி நறுக்கி உட்காருங்க. அடே அப்பா,
அப்படி இருந்தவ இப்போ இங்கே வந்து என் கூட சேர்ந்ததுக்கப்புறம் நான் ஜிலேபி கண்ட மீன் எதுனாலும் உங்களுக்கு தெரியுமில, 3 கிலோ மீன், குடல் வாங்கினாலும் ஒன்று கிடையாது 2 குடல், கறி வாங்கினாலும் 1 கிலோ கறி, ஈரல், நெஞ்செலும்பு, செவரட்டி எல்லாம் வாங்கி தின்னு தின்னு நல்லா பண்ணி மாதிரி பெருத்து போய் இருந்துக்கிட்டு வாயை பற்றியில நான் தான் எலும்பு தோலுமா போயிட்டேன்.
பேசிக்கிட்டே உட்காரு. இப்ப பாருங்க கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுது பார்த்துக்கிட்டே இரு.
சரி
நீ பயங்கரமா உனக்கு போய் அப்புறம் இது பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கேன்.
மக்களே, நம்ம எதாக இருந்தாலும் இங்கே வச்சு பேசுகிறது சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே போனால் போகிற போக்க பார்த்தா எனக்கு ஏதாவது விழுகாதது விழுந்துரும் போல், இல்லை வந்து முடியை பிடிச்சி ஆயிரம் இதோ, இல்லை அல்லையில் குத்து வாங்குறதோ, இல்லை முதுகில் எத்து வாங்குறதோ எனக்கு பிடிக்காது. தயவுசெய்து சொல்கிறேன், நான் மான மரியாதையோடு வாழ்கிறவன். என் மானத்தை கெடுத்துக்க நான் விரும்பலை. நான் ஒரு ஆண்மகனாக இருக்கிறதுக்கு நான் நிரூபிக்கணும். அப்படிங்கும்போது இனிமேல் இங்கே வீடியோ போடுறது தப்பு. அம்மா வீட்டில் போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட நிறைவு செய்கிறேன். 6 மணி லைவில் நான் அங்கே வச்சு செய்கிறேன். இவளுக்கு இன்னும் இருக்குது. ஏன்னா இவளை பற்றி பேச ஆரம்பித்தா இவளுக்கு பிடிக்காது. நிறையா சொல்லுவேன் நான். அப்புறம் இவளே நாரிக்கிறா.
நீ கிளம்பு, உன்னைய பத்தி நானும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. எந்திரி முதல்ல கிளம்பு.
நீ மூடிக்கிட்டு பேசாமல் இரு. சரி மக்களே, நம்ம அங்கே போய் பேசிக்கிறோம் 6 மணி லைவில். பாய்.